சின்ன மணி பொண்ணு மணி சிரிச்சாக்க கோவில் மணி, உன்னை பெத்த ராசாவுக்கு அவதாண்ட கண்ணின் மணி. பெத்தெடுத்த தாயொருத்தி நீ தத்தெடுத்த தாயொருத்தி, எங்க இருவருக்கும் பிள்ளை நீ ஒருத்தியா. சின்ன மணி பொண்ணு மணி
சிரிச்சாக்க கோயில் மணி.
உன்னை பெத்த ராசாவுக்கு அவதாண்ட கண்ணின் மணி. எத்தனைய வாசலில கால வச்சேன் அப்போது, வச்சதுக்கு தண்டனைய அனுபவிச்ச இப்போது. எத்தனைய வாசலில கால வச்சேன் அப்போது, வச்சதுக்கு தண்டனைய அனுபவிச்ச இப்போது. நானாக போட்ட வித முளைச்சதடா நேத்து, நீ ஏது திருந்தி நட என் கதைய பார்த்து. உன்மான பொய்யுமானு சொல்லி போட்டடே, உன் முள்ளால ஒரு மாலைய தச்சு புட்டான், இத தோழி தாங்கும் துயரும் நெஞ்சு பொறுக்கலடா.
ஆ ஏய்
சின்ன மணி சிரிச்சாக்க உன்னை பெத்த ராசாவுக்கு அவதாண்ட கண்ணின் மணி.
சின்ன மணி பொண்ணு மணி சிரிச்சாக்க கோயில் மணி.
ஊருக்குள்ள வீதியில விளையாட போயிருக்கே, உன்னுடைய வாழ்க்கையில விளையாட நான் வரல. ஊருக்குள்ள வீதியில விளையாட போயிருக்கே, உன்னுடைய வாழ்க்கையில விளையாட நான் வரல. நானாக போட்ட வித முளைச்சதடா நேத்து, நீ ஏது திருந்தி கதைய பார்த்து.
முளைச்சிச்சா?
பொய்மான புள்ளிமானு நம்பி புட்டடே, உன் முள்ளால ஒரு மாலைய தச்சு புட்ட, இத தோளில் தாங்கும் துயரும் நெஞ்சு பொறுக்கலடா. சின்ன மணி பொண்ணு மணி சிரிச்சாக கோவில் மணி, உன்னை பெத்த ராசாவுக்கு அவதாந்த கண்ணின் மணி.
மணி சிரிச்சாத்தம் கோவில் மணி.
பெத்தெடுத்த தாயொருத்தி தத்தெடுத்த தாயொருத்தி, எங்க இருவருக்கும் பிள்ளை நீ ஒருத்தியா.
ஆஹா.
சின்ன மணி பொண்ணு மணி சிரிச்சாக்க கோவில் மணி, உன்னை பெத்த ராசாவுக்கு அவதாண்ட கண்ணின் மணி. யார் வந்து கமரத்துக்கு? எதுக்குடா அழுகுற எடுவட்ட பையல?
ராதா செல்வி, என்னைய ஒருத்தர் தொங்க சொல்றாருடா.
என்னடா எதுடா ஏன் தொங்க குடிச்சு குடு தொங்கு?
தொங்க சொல்றாப்புல, தொங்குற மாதிரி இல்லையே
என்ன மசுக்கு இங்கே தொங்குற அங்க தொங்குடா எடுவட்ட பையல.
சாமி.
அழைக்காத சுவாமி, என்ன காரணம் தெரியல, எங்க சுவாமி வாங்க சுவாமி. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விழலாமா?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விழலாமா மாமா.
பொம்பளைங்க காத்துப்பட்ட ஐயா தலைக்கு விழலாம் மா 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 மா.
பொம்பளைங்க காலில் பட்டு வழுக்கி விழலாமா மாமா.
அச்சமட நானும் மறந்தாச்சா
காத்தோடு காத்தாக பறந்தாச்சா,
சாமி? அச்சமட நானும் மறந்தாச்சா?
காத்தோடு காத்தாக மறந்தாச்சா.
வேண்டாமா சாமி, வேண்டாமா,
இந்த போல வேணாமா,
வேண்டாமா சாமி.
இந்த போல
ஏய் என்ன பாடினப்ப கொண்டே விடுவேன், உன் வாயை தச்சு விடுவேன் நினச்சுக்க.
இந்த போல சூப்பர் பிகர் வேணாமா?
சுவாமி வணக்கம் சாமி.
சூப்பர் பிகர்
ஜெய பார்த்திபன்.
அதவே ராதா செல்வியே சாகுறாங்க கிடந்துக்கிட்டு.
யாரு செத்தது அப்படின்னா முதல்ல சாகுறது தங்கராசு தானே சாவணும். சொல்லுங்க சாமி.
அப்படிப்பட்ட பெருமைக்கு வந்தீங்களே,
எவனும் ஜாக மாட்டா, நீ கொண்டுட்டு வந்துருவ.
வாழ்க பல்லாண்டு வளரட்டும், பெருமை உண்டாகட்டும். எனது வாழ்த்துக்களை எப்படி உனக்கு கொண்டு மகை.
ஆமா சுவாமி. ஆ என் வள்ளியம்மா மம்மே
அடுத்து இருப்பது யாரு காவல்ல வர சொல்லுங்க பாப்போம்.
தான் தந்தன கும்மி கொட்டி கும்மி கொட்டி கும்மி கொட்டி
தந்தது நெஞ்சுக்குள்ளே
நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே
பூக்கோளம் வெளிமான் போட அந்த மாக்கோளம் இளமீன் போட அடியம்மா
அடியம்மா முத்து முத்தா சுகம் கொஞ்சது கொஞ்சுதம்மா ஆனந்தன கும்மி கொட்டி
சொந்தத்தில் தானந்தன கும்மி கொட்டி கும்மி கொட்டி கும்மி கொட்டி யாதந்தது நெஞ்சுக்குள்ளே
அதையா
நெஞ்சுக்குள்ளே
தானாக பொண்ணு கசிக்கும் மச்சின கைராசி அடி நான் பார்த்து கண்ணுல சிக்கன அப்படி
மச்சின கைராசி அப்படி உன்ராசி நோண்டாதடே
சிறுவாணி கண்டைய போல மின்னது கண்ணாசி நீ சிரிச்சாலே சில்லற கட்டும் உத்தமி உன் ராசி நான் வாங்கிடும் உள்
மின்னது கண்ராசி உள்மூச்சிலே
நீ சேரவே தோதாச்சுதே வஞ்சி மனம் பூத்தாட கொஞ்ச தினம் கூத்தா ஒண்ணுக்குள்ள ஒண்ணு வந்து ஒண்ணு உயிரோட ஒட்டுதையா தானந்தன கும்மி
ஆச்சுதே கொஞ்சி நிலவும் கூத்தாடு ஒண்ணு வந்து சுதமா
கும்மி கொட்டி கும்மி கொட்டி கும்மி கொட்டி
கொட்டி யார் வந்தது நெஞ்சுக்குள்ளே
நெஞ்சுக்குள்ளே நெஞ்சு.
ஆத்தாடி தஞ்சாவூர் சொக்குரனெல்லாம் அடி கூத்தாடும் வைகை யாரு பாடுற
சொக்குரன் எல்லாட்டோ பாடுது என் பாட்டோ
தேராண்ட தன்மதுர
சன்னதி வந்தவரோ
இந்த ஊராண்ட உத்தமனின் சன்னதி கண்டவரோ உனையாழ்வதே
எனக்கு பெரும் பாடமா தங்கராஜிலே
ஊராழ்வதே
இனி எனக்கேனமா
மஞ்சத்திலே நீ ஆடு
நெஞ்சத்திலே நானாள ஆட்சிதனை
காதலனும் வானமும் கூட வாழ்த்துதையா. தானந்தன கும்மி கொட்டி கும்மி கொட்டி
தானந்தன கும்மி கொட்டி அகையார் வந்தது நெஞ்சுக்குள்ளே
நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே
பூக்கோளம்
புள்ளிமான் போட
அந்த மாக்கோளம்
இளமீன் போட அடியம்மா முத்து முத்தா கொஞ்சது கொஞ்சதம்மா சொந்தத்தை தானதன கும்மி கொட்டி கும்மி கொட்டி கும்மி கொட்டி யார் வந்தது நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே.
அடியம்மா முத்து முத்தா கொஞ்சது கொஞ்சதம்மா அகையார் வந்தது நெஞ்சுக்குள்ளே.
அண்ணா, உங்களுக்கு முதல் வணக்கம்.
தங்கையே, மங்களமாக நீ வாழ வேண்டும்.
உங்களுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் வேண்டும்.
தங்கையை, நீ எப்பொழுதும் பதினாறு செல்வங்கள் பெற்று நோய் நொடி இல்லாமல் இந்த பூ உலகத்தில் சந்தோஷமாக வாழ வேண்டும்.
ஆறு மணி வரைக்கும் ஆறு மணி வரைக்கும் சொல்லி எல்லா வேலையும் பாக்குறாடே
ராதா செல்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல்
ஜெயராஜு. அஞ்சு மணி ஆறு மணின்னு சொல்லி அம்புட்டு வேலையும் பாக்குறேன்.
இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் உனக்கு முத்துராசர்கள் கிட்டட்டும்.
ஆமாடா, அதான்டா உண்மை.
நல்லா
அவன் ஒன்ன தாண்டி அழைத்து வாருங்கள்.
சாமிலோ சாமிலோ.
விளையாட்டு செய்தியில் முடிவடைந்தது. வாழ்க பல்லாண்டு மகனே.
இத்துடன் வானிலை அறிக்கை தொடங்கப்படுகிறது.
தங்களது வருகை என்றுமே நல்வரவாக அமையட்டும்.
ஆம், வாழ்க பல்லாண்டு என்று
ஏழிசை கானம் இசைப்பவரே
ஏழிசை காணும் இசைப்பவரே
ஆட்டம் ஏழிசை கானம் இசைப்பவரே ஈரேழு உலகம் புகழ்பவரே ஏழிசை கானம் இசைப்பவரே
பெரியவர் சிறியவர் அனைவரும் விரும்பும் நிஜாம் பாக்கு.
யாழிசைவாணியின் புதல்வரே யாழிசைவாணியின் புதல்வரே ஆகமலோகத்தின் தலைவரே ஏழிசை கானம் இசைப்பவரே சப்த சுரம் ஞான விற்பனரே
சப்தசுரஞான வித்தகரே
சாகித்ய லயம் காணா அற்புதரே கற்பனை கட்டாத கலை மாமன்னரே கற்பனை
கற்பனை கட்டாத கொலை மாமணி.
காண பிரியரே கலக பிரியரே வாரும் நாரதரே ஏழிசை கானம் இசைப்பவரே புகழ்பவரே திகழ்பவரே. வாருங்கள் சுவாமி, தங்களது வருகை என்றுமே நல்வரவாக அமையட்டும்.
தங்களை பார்த்தது மகிழ்ச்சி பெருன்பம் உள்வரும்.
வாழ்க பல்லாண்டு வளர்ட்டும் பெருமை திருமணத்தை பொம்மடியா தமிழ் என்ற தேவாமிர்தத்தை வார்த்து எம்மன மகுட இன்பகத பாடி பண்பா வடமந்து அன்பார் வட்ட ஆரங்கே எனது பக்கத்திற்கு மச்சி நான் தரும் முன்னான வாழ்த்து என்று பெருமை எடுக்க வேண்டும். எனவே எப்படிப்பட்ட வாழ்த்து? மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டுன்னு வச்சுக்கம்மா, வெள்ளக்கல்லு முக்குத்தியும் பட்டுன்னு மின்னுதம்மா. மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டுன்னு வச்சுக்கம்மா, வெள்ளக்கல்லு முக்குத்தியும் பட்டுன்னு மின்னுதம்மா. தெற்காட ஓடுற காவிரி வந்து சந்தங்கள் பாடட்டுமே, வடக்காட ஓடுற வைகையும் வந்து வாழ்த்துக்கள் பாடட்டுமே. ஏரா சாத்தி நல்ல நேரம் வந்தது, யோகம் வந்தது, மாடைய மாத்திக்கம்மா. மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டுன்னு வச்சுக்கம்மா. கண்ணாடி வளையலும் கள்ளு வச்ச ஜிமிக்கியும் கண்ணான வள்ளிக்கு தானா ஆட்டுவே, அன்பில் தானாட்டுவே. அம்மாடி குமரியாய் என்னாடும் குழந்தையாய் என்னாடும் நான் எடுத்து சீராட்டுவே, அன்பில் தாடாட்டுவே. முத்தான புல்லாக்கு முக்கோடு தாடாட, பொன்னான லோலாக்கு காதோடு குத்தாட, நெத்தி பொட்டு பூவோடு நீ வாழணும், நித்தம் நித்தம் நல்வாத்து நாம் பாடணும். மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டுன்னு வச்சுக்கம்மா, வெள்ளக்கல்லு முக்குத்தியும் பட்டுன்னு மின்னுதம்மா. செவ்வாட குலுங்கிட சீரெல்லாம் இணங்கிட சிங்கார பந்தலிலே கல்யாணமாம், காணில் ஊர்கோலமாம். தஞ்சாவூர் கரகமும் கரகம் பொய்காலு குதிரையும் முன்னாடி ஆடி வர ஊர்கோலமாம், காடில் ஊர்கோலமாம். மத்தாப்பு பூபானோ பட்டாசு கேட்டோடு மாப்பிள்ள பொண்ணுந்தா வந்தாச்சு ரொட்டோடு. வாத்துதான் பாடாது பூங்காத்துதான் கண்ணு படு ஆத்தாடி ஊர் பார்த்துதான்.
இவனை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டுன்னு வச்சுக்கமா.
பொட்டுன்னு வச்சுக்கம்மா, வெள்ளக்கல்லு முக்குத்தியும் பட்டுன்னு மின்னுதம்மா. வாழ்க பல்லாண்டு என்றைக்கு உனது பெருமை நினைத்திருக்கணும். வணக்கம் வணக்கம், நன்றி. ஆக அற்புத பெருமைகளை முறையோடு தெரிவித்துக் கொண்டு பொன்மங்கையே தாங்கள் வாழ வேண்டும், வளர வேண்டும், தாரணிகள் தமிழ் மொழி போல் நிலைத்திருக்க வேண்டும் என்றென்றும் ஆசீர்வாதம் எப்பொழுதும் உண்டு. ஆக அப்படிப்பட்ட பெருமைகள் பூமியில் உண்டு. ஆக ஆயிரம் கலந்து வந்தாலும் இறைவன் என்னை நன்றாக படைத்திரன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. அப்படிப்பட்ட தமிழ்நாட்டை தமிழச்சி நீங்க கொண்டிட்ட விளக்கொடியா கோடி கோடி அன்றந்த செந்தாமரை போன்ற நின்ற அழகு வதனம் வளர என்னை அகமது விட்டதை அன்பாக ஏற்றுக்கொண்ட நான் உனது போடுகிற இகவாழ்வுக்கான சில கருத்துக்களை எடுத்துரைத்தால் கேட்பாய் என்ற நல்ல எண்ணத்தோடு தங்களை பற்றி விவரங்கள் அனைத்தும் அறிந்திருந்தாலும் கதையின் சாராம்சம் தொட்டு செல்வதற்காக தங்களுக்கு உரித்தான நாடு
கேளுங்கள் ஐயா.
பட்டு பீடிகார் கண்டு மொழி மாதே
பண்டு வேலிக்கற்கள் மொழி மாதே.
தாங்கள் வாழ்ந்திருக்கும் நாடது சொல் போதே.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி,
ஞான நிலைதான் உணர்ந்த சுவாமி.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, எங்கள் நாடு மலை, எங்கள் நாடு மழை நாடன்பார்கள் சுவாமி.
நாட்டை பத்தி ரொம்ப பெருமையா சொன்னீங்க. நாடு வரைக்கும் இருந்தால் தங்களை ஈன்று எடுத்த தாய் தந்தையர்கள் யார்? கந்தமலர்கிந்து முகமாதே,
கந்த மலர் என்று முகம் மாதே.
கந்தமலர்கிந்து முகமாதே,
கந்த மலர் என்று முகம் மாதே.
கந்தமலர்கிந்து முகமாதே மாதே மாதே,
கந்த மலர் என்று முகமாதே மாதே மாதே.
தந்தை தாயின் பேரன்னவோ ஓதே.
தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி,
தந்தை பையன் நம்பி என்பா சுவாமி.
தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி, என் தாயின் பெயர் மோகினியாள் சுவாமி சுவாமி சுவாமி.
நாடு பத்தி பெருமையா சொன்னீங்க, தாய் தந்தை பெருமையா சொன்னீங்க. பெருமை இருந்தால் மட்டும்தான் பெருமையா சொல்ல முடியும். பல இடத்துல பெருமை இல்லாத கூட பெருமையா சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கத்தான் செய்யும். ஆக என்ன அர்த்தம்? ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பெருமை என்பது தானாக உருவாகாது. தனிப்பட்ட ஒரு சிறுவர் கூட்டு சேர்க்கை, அவர்கள் உழைத்த உழைப்பு பின்னணி, ஒரு மனுஷன் உயர்ந்து நிற்கிறான்னா அந்த உழைப்புக்கு பின்னால எவ்வளவு பெரிய சங்கதிகள் இருக்கிறது, எத்தனை காலங்கள் கடந்து இந்த இடத்தை பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நேர்மையெல்லாம் பார்க்கணும். எடுத்தெடுப்புலேயே ஒருத்தனுடைய வளர்ச்சியை பார்த்து எப்படி வந்துட்டு நினைக்கிறது காட்டும் அவன் வளர்ந்த வளர்ச்சிக்கு பின்னாலே எவ்வளவு பெரிய தியாகங்கள் இருக்கு அப்படின்னு உள்வாங்கி கொண்டா மட்டும்தான் நம்ம பெருமை அடைய முடியும். அப்படிப்பட்ட பெருமை இருக்கு. ஒரு ஆடை இருக்கு, அந்த ஆடை நாடா கிடிக்குது கத்தரிக்கோள் பட்டா வலிக்கு அப்படின்னு நினைச்சிச்சுன்னா அது வடிவத்தை இழந்து விடும். அதுபோல ஒரு ஊசி இருக்கு, ஊசியாகப்பட்டது கிழிஞ்ச இடத்தை தைக்கும் பொழுது குத்துதே, ஆக ஊசி குத்துதே என்று நினைச்சோம்னா ஆடை கிழிசலிருந்து தப்பிக்க முடியாது. ஆக சில விஷயங்கள் நம்மளோட நன்மை படுத்தும் அப்படின்னு நோக்கம் இருந்தா அது குத்துனாலும் கதறினாலும் ஏத்துக்கூடிய முடிய வழக்கங்கள் உண்டு. ஆக அப்படிப்பட்ட காலகட்டத்தில நாட்டை பத்தி பெருமையா சொன்னீங்க. நாடு பெருமையான நாடு. எந்த நாடுமா சொன்னீங்க?
தொண்டை நாடு எங்க நாடு
தொண்டை நாடு அப்படின்னு. மூவேந்தர்கள் ஆண்ட நாடு.
சேர சோழ பாண்டிய நாடு.
மூணு நாடு இருக்குல்ல, மூணு நாட்டுக்கு பெருமை இருக்கணும்ல.
ஆமாம் இருக்கே.
சேர் நாட்டுக்கு ஒரு பெருமை இருந்துச்சு, சோழ நாடு, பாண்டிய நாடு, அதோட உங்க நாடு.
வேளம் உடைத்து, சோறு உடைத்து, முத்துடைத்து, சான்றோர் உடைத்து என்று பெருமை கொண்டது தொண்டை நாடு.
சான்றோல்னா யாருமா?
அறிவாளிகள் நிறைந்த நாடு.
அப்ப மத்தாளுகள்லாம்
எல்லா இடத்துலயும் இருக்காங்க, எங்க இடத்துல கொஞ்சம் அதிகமாவே இருக்காங்க.
ஏன் அதிகமா இருந்தா அவங்க பெரிய ஆள் நடத்தமா
என் நாட்டுக்கு கொடுத்து வச்ச பழக்கம் அதானே.
கொடுத்து வச்சிருக்காங்க.
ஆமா, கெடுக்காம பார்த்திருப்போம்.
அதை எங்கிட்டு போய் கெடுத்துட மாட்டியே. கெடுக்காம இருக்க வரைக்கும் யாருக்கும் பஞ்சாயத்து இல்ல.
ம்
பல பேர் நான் உள்ளதை வந்து கெடுக்க நல்லது பண்ண போறேன் அப்படின்னு சொல்ல ஆளு அதையும் கெடுத்து விட்டு தானும் ஒரு விஷயத்தை பண்ணாம முடிக்கிறான்னு இருக்கத்தானே செய்யுது. நீங்க கெடுக்க மாட்டேன்னு நினைக்கிறேன்.
எப்பொழுதுமே கெடுக்காம கொடுத்ததை பாதுகாப்பா வச்சிருப்போம்.
ஆமாங்க, ஏன்னா உள்ளன்று வைத்து புறமொன்று பேசுவார்.
உறவுகளாமே வேண்டும்.
அப்ப நெஞ்சுக்குள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில ஒண்ணு பேசுற பொய்யான உறவு தேவையில்ல.
அப்படி பேசக்கூடாத ஆள்கிட்ட நம்ம பேசவே வேண்டிய அவசியம் இல்லை.
அப்ப பொய் உறவுன்றது தேவை அல்ல. எவ்வளவு பெரிய தான் நேர்வட சிந்தித்தல் இருக்கணும், நேர்மறை எண்ணங்கள் இருக்கணும்.
அதான் பொய்மையும் புரைது இருந்த நன்மை பயக்கும் என்று சொன்னார்கள்.
ஆமா, நல்லது நினைக்கும் போது நல்லது நினைச்சா பிரச்சனை இல்ல,
அந்த பொய்யை கூட ஒருவர் உயிரை காப்பாற்ற வேண்டும் என்றால் அந்த இடத்துல பொய் சொல்லலாமா?
உண்மைதானமா?
ம்
ஆனா எல்லா இடத்துலயும் பொய் ஒரே மாதிரி இருக்குமா?
அது இருக்காதுல்ல.
அப்ப பாருங்க, சாதாரண ஒரு சின்ன பிள்ளை ஒரு பொய் சொல்லுதுன்னா அது தப்பு. ஒரு பெரியவர் செய்தா அது குற்றம், அது பொய் தான், ஆனா அது குற்றம். ஒரு கவிஞனாகப்பட்டவன் சொல்லக்கூடிய ஒரு பொய் எப்படி இருக்கு கேட்டீங்கன்னா
ஏன்னா கவிஞனின் பார்வையில் காகித பூவுக்கு மனம் உண்டு.
அது அவனது கற்பனையின் அர்த்தம். அதே சமயத்துல ஒரு காதலன் சொல்லக்கூடிய ஒரு பொய் என்னவா இருக்கு, அதனுடைய கலை திறன் அர்த்தம்.
ஊடல் என்று சொல்லக்கூடியது காதலில் வரக்கூடிய பொய்யும் கூட.
ஒரு முதலாளி செய்யக்கூடிய பொய் என்னவா இருக்கு, அது அவருடைய அனுபவம் இருக்கு.
ம்
ஒரு தொழிலாளி சொல்லக்கூடிய பொய் என்ன இருக்கு, அதில் வாங்கி அவருடைய அனுபவம் இருக்கு. ஒரு மனைவி சொல்லக்கூடிய பொய் அவருடைய மதி. கணவன் மட்டும் பொய் சொல்லிட்டா மட்டும் ஊருக்குள்ள நல்லா மிதி மாறி மிதிக்கிறது.
ம்
ஆக அப்படிப்பட்ட காலகட்டத்துல ஒரு பொய் தான், ஆனா அது ஒவ்வொரு இடத்துல வேறுபடுது. இப்ப நீங்க இருக்கீங்க, இவ்வளவு பெரிய கூட்டத்துக்கு மத்தியில ஒரு காத்தடிக்குது. காத்தடிச்சுச்சுன்னா ஒரு காற்று ஒரு ஊதுபத்தியோட சவாசம் வைக்கிறது எப்படி இருக்கு, மணக்குது. அதே காற்று ஒரு சந்தனத்தோட சவகாசம் வைக்கும் போது எப்படி இருக்கு, அப்பை மணக்கத்தான் செய்யுது.
மணக்குது,
அதே ஒரு காற்று நல்ல ஒரு இடம் ஒரு பலாப்பழத்தோட ஒரு சவகாசம் வைக்கும் பொழுது அதுவும் மணக்கத்தை செய்யுது.
அதுவும் மணக்கும்,
அதே ஒரு காற்று சாக்கடையோட வர வைக்கும் பொழுது துர்நாற்றம் அடிக்குது.
அது துர்நாற்றம் அடிக்கும்.
ஒரே காற்று யாரு கூட சவகாசம் வைக்கிறோமோ அதை பொறுத்து வேறுபடுதா இல்லையா?
ஏங்க நீரும் அப்படிதான், எதனுடன் விழுந்தாலும் அதனுடன் மாறிக்கொள்ளுமாம். இப்ப பாருங்க, மழை நீர் என்பது பொதுவானது, எல்லோருக்கும் மழை நீர் பொதுவாதான் பெய்யும்.
ஆமா, சரி, உண்மைதான்.
ஆனா பாருங்க, கரிசல் நிலத்தில் விழும் பொழுது கருமை நிறமா காட்டும்.
கருப்பா இருக்குல்ல, ரொம்ப சேப்பா இருக்கு, அது உப்பு நீரா இருக்கு.
செம்மண் நிலத்தில் விழும் பொழுது கடல்ல விழுந்தா நல்ல நீரா பயன்படும்னா வயல்ல விழணும். அப்ப எங்க இருக்குமோ அந்த இடத்துக்கு தகுந்தவாறு மாறக்கூடிய நீர் மட்டும்தான்.
ஆக இவ்வளவு பெருமை இருக்கு பாத்தீங்களா? உடதுண்டு வாழ்வாரை வாழ்வார், மற்றவர்களா தொழுதுண்டு.
தொழுதுண்டு பின் செல்பவர்.
உலகத்துல ரெண்டே பேர் பழச்சுக்கலாமா? ஒண்ணு உழவு தொழில் நம்பி இருக்காரு, இன்னொன்னு உங்களை போல முடியுமா அப்படின்னு இப்படி ஆபாச வார்த்தை அப்படியே கையை எடுத்து கும்பிட்டுக்கிட்டு அப்படி சால்ரா போட்டுக்கிட்டே தெரிஞ்சோம்னா பெருமை இருக்குமா?
சரி அப்படின்னு காக்கா பிடிக்கிறவங்க. ம்
அப்படிப்பட்ட பெருமை இருக்குமா? ஆக எவ்வளவு பெரிய காலகட்டத்திலையுமே நாம் எந்த இடத்துல பயணிக்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா தவத்திற்கு, தமிழுக்கு, குணத்திற்கு, சிவத்திற்கு, சகலத்திற்கும் சுவைகள், சுரங்கள், திக்குகள், கிரகங்கள்.
ஒருவர், இருவர், மூவர், நால்வர், ஐவர், ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்தும் மறந்து போகுமே.
பசி வந்தா அப்ப வாழ்க்கையில ஒரு மனுஷனுக்கு தனிப்பட்ட முறையில பசின்னு வந்துருச்சுனாவே
எந்த ஒரு குணமா இருந்தாலும் பறந்து போயிருமா. ஆபத்துக்கு உதவாத, அரும்பசிக்கு உதவாத, தாகத்தை தீராத, தரித்திர மரியாதை, கோபத்தை அடக்கா, குருமலி கொள்ளா, பாபத்தை தீராத, உலகத்தில் ஏழும்,
பிள்ளை இன்றைக்கா அன்னம், தண்ணீர், பெண்டி, வேந்தன், சீடன், தீர்த்தம், வாழ்க்கையில இருந்தும் பயனடை எழுதான் இன்றைக்கல்ல ஆட்டம்னா கல்வி, திருமணம், பிள்ளை, செல்வம், ஸ்தலம், தியானம், ஓய்வு நிலைன்னு பெருமை கொடுத்தான்.
ஓரட்டில் ஆடாத, இரட்டில் பயிலாத, மூவட்டில் நடவாத, நாலட்டில் பிறவாத, ஐயத்தில் தேடாத, ஆறட்டி சுற்றாத, ஏழட்டில் பண்ணாத, எட்டட்டில் பெறாத. இப்ப யாருக்கு எந்த நிலையில ஓய்வு கொடுக்கணுமோ அங்க கொடுத்தாகணும் அல்லவா?
எந்த நிலை வந்தாலும் மறக்க கூடாதுல.
வந்த நிலை மறவாதே. ஆமா,
இந்த உலகத்துல மண்ணாண்டவர் கோடி, மலையாண்டவர் கோடி, ஆனா இந்த உலகத்துல எந்த பொருளையும் வேணா எடுத்து போக முடியுமா?
முடியாது.
முடியாது. கொடுத்து போனா மட்டும் பெருமை.
முடி சார்ந்த மன்னனும் கடைசியில் பிடி சாம்பல் என்பதுக்கு எடுத்துக்காக தான் நம்ம சைவ சமயத்துல பாருங்க திருநீர் அணுகிறோம்.
அப்ப பாருங்க,
ஏன்னா திருநீர் என்பது மனிதனுடைய வாழ்க்கையில் துருநீரை போக்கக்கூடியது.
உண்மைதானமா? அப்ப துருநீரை போக்குறனா அதுக்கு பேர் திருநீர்னு பேரு.
அதனாலதான் நீர் இல்லா நெற்றிப்பால், நெய்யில் நெய்யில்லா உண்டிபால், பாலை மணக்கொடியா அங்கே பால் அப்படின்னு சொன்னார்கள்.
ஆறில்லா ஊருக்கு அழகு பாருன்னாரு. ஆமா, அப்படின்னு பெருமை இருக்கு.
ம்,
ஆனா பால்களை பலர் இருந்தாலும் முப்பாலை கொடுத்து அப்பாலும் பெருமை சேர்த்தார். யாரு?
முப்பால் கொடுத்தது யாரு?
அதான் திருவள்ளுவர் பெருமான்.
என்னென்ன
இன்னைக்கு பாத்தீங்கன்னா அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் மூன்று பால் கொடுத்து பெருமை சேர்த்தார்.
முப்பாலுக்கு பெருமை இருக்குதானே? எத்தனை குறள் கொடுத்தார்?
இருக்கல வழியாக மொத்தம் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் இது கிடைச்ச வரைக்கும்.
அதிகாரம் என்பது எத்தனை அதிகாரம்?
என்னதுமா? நூத்தி முப்பத்தி மூன்று இருக்கிறது.
அதுல எத்தனை சொற்கள் இருக்கு தெரியுமா?
இந்த உலகத்துல எத்தனையோ பெருமைகள் தான், நாற்பத்தி நாயிரத்துக்கு மேற்பட்ட சொற்கள் அதுல அடங்கி இருக்கு.
ம்,
அத்தனை பெருமைகள் அங்க இருந்தாலும் கூட நம்ம இதுல கவனிக்க வேண்டிய செய்தி ஒன்னே ஒண்ணுதான். அதிகாரம் என்பது திருக்குறள் இருக்கலாம். ஆனா திருக்குறளை படிச்சுட்டு நம்ம அதிகாரமா பேசுறோம் பாத்தீங்களா, அங்கதான் நம்ம அதிகாரம் கெட்டு போறது.
படித்தவனெல்லாம் தலைக்கணமா ஆடலாம், படித்த புத்தகங்கள் எல்லாம் அமைதியாக தான் இருக்கின்றன.
உண்மைதானே? என்னைக்குமே நீங்க சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா பாட்டுல அமைதியா தான் இருக்கு. ஆனா குடிச்சால் மட்டும் தான் ஆட்டம் போடும்.
ஏன்னா இறந்தவர்கள் எல்லாம் அமைதியாக தான் இருக்கிறார்கள். இறந்தவரை தூக்கி செல்பவர்கள் தான் ஆடுவார்கள்.
பணங்காசு எப்பயுமே அமைதியா தான் இருக்கான, வச்சிருக்கால் மட்டும்தான் ஆட்டம் போடும்.
ஆடணும். ம்,
படிச்சால் எப்பயுமே ஆட்டம் போடுவா. புத்தகம் நீங்க சொல்ற மாதிரி ஆட்டம் போடுறது இல்ல. ஆக எதெல்லாம் ஆட்டம் போடுமோ அதெல்லாம் அமைதியா இருக்கு. அமைதியா இருக்க வேண்டியதெல்லாம் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கு.
ஆட்டம் போடுது.
எப்பயுமே சில்லற காசை தூக்கி போடுங்களே, அதே சத்தம் அதிகமா எடுப்போம்.
ஆமா,
ஆனா பத்து லட்சம் பணம் வச்சிருந்தா கூட அது அமைதியா தான் இருக்கும்.
அதனாலதான் சொல்லுவாங்க சில பேர், ரொம்ப நாணயமான ஆளுப்பா அப்படின்னு சொன்னா ரொம்ப பெருமையா நினைக்க, பெரிய சில்லற பையன்பா அப்படின்னு சொன்னா கோவம் வரும்ல.
ஆமா, வித்தியாசம் இருக்குல்ல. அப்ப நாணயம்ன்ற சில்லற வார்த்தைகளை வந்து இருக்கு.
வார்த்தைகள் என்பது வேற வேற தான், ஆனா பொருள் வந்து ஒண்ணுதானே
இந்த புள்ள போறத பாரியா பசு மாதிரி அப்படின்னு சொல்ற வார்த்தை தான்.
அப்படின்னு பெருமையா நினைப்பாங்க.
இந்த புள்ள போறத மாடு மாதிரி போகுது அப்படின்றான்.
கோவம் வருமா இல்லையா?
அப்ப பாருங்க, வார்த்தை என்பது
நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் பதமா பேசுறீங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப பெருமையா இருக்கும். வெண்ண அப்படின்னு சொன்னா கோவம் வந்துரும்ல.
அப்ப வார்த்தைக்கு அவ்வளவு பெரிய மரியாதை உண்டு. ஆமா,
அது போல பதம் என்பது வெண்ணெய் என்பது ஒண்ணுதான்.
உண்மைதான்.
சொல்லக்கூடிய வார்த்தைகள் எங்க சூட்சம் இருக்கோ அங்கதான் சொல்ல முடியும்.
உன்னைய பார்த்து யாராவது அறிவில்லாதாளாயா அப்படின்னு கேட்டோம்னா கோபம் வரும்.
ஆமா,
அறிவில்லாதவன்னா கோபம் வரும். ஆனா நீங்க அறிவில் ஆதவன் அப்படின்னு சொல்லும் பொழுது
அதனால்தான் அரியும் சிவனும் ஒண்ணு, அரி யாதவன் வாயில மண்ணு என்று சொன்னார்கள்.
அரினார்மா
அரி என்றால் அங்கே பெருமாள், அங்கே சிவனாகப்பட்டவன்.
அரண்ணா, இந்த ரெண்டு பேருக்கும் பிறந்தவர் ஒருத்தர் இருக்காரு.
ஆமாம், ஒருத்தன் தானா?
ரெண்டு பேருக்கும் பிறந்தது யாருன்னு கேட்டேன்.
அத ஒருத்தன் தானா?
இல்ல குறிப்பிட்டு
குறிப்பிட்டு கையில் இருந்து தோற்றுவிக்கப்பட்ட கையப்பன் ஐயப்பன் என்று சொன்னார்கள்.
அப்படிப்பட்ட பெருமை அங்க இருக்குல்ல. இன்ன வரைக்கும் நீங்க பாருங்க, அரியும் சிவன் ஒண்ணு அறியாதவன் அவர் இருக்கக்கூடிய குலத்திலே கண்ண பரமாத்மா பிறக்கும் பொழுது
ஆமா, அதனால்தான் ஹரிஹர சுதன் ஐயப்பன் என்று சொன்னார்கள்.
திருநாமதை இருக்கு.
ம்,
ஆக இந்த உலகத்துல ஆரம்பத்தை சொன்னாராம், உன்னை ஆரம்பத்துல பூமி தாயே சிறு குழந்தையா இருக்கும் பொழுது ஒரு கைப்பிடி தெரியாமல் அள்ளி திண்டேன் என்பதற்காக ஒட்டுமொத்த வேறையும் நீ அள்ளி தின்று விட்டாயான்னு இந்த நிலநடுக்க வருமா ஒருத்தர் கவிதை எழுதினா அப்படியா. அப்படிப்பட்ட பெருமை இருக்கு. ஒத்த கவி உலகத்துல அத்தனை வரையும் சிந்திக்கக்கூடிய திறமை இருக்கு. நெத்தியில போட்டிருக்கிறது பட்டைக்கு பேரு யார நினைச்சு நீங்க போட்டிருக்கீங்க?
பட்ட பசுபதி பாசம் முருகப்பெருமான் நினைத்து
அப்படிப்பட்ட முருகனை நினைச்சு நீங்க போட்டிருக்கிறதுக்கு பேர் என்னது?
அதான் பசுபதி பாசம் பட்டையாப்பட்டது.
மந்திரமாவது நீரு, சுந்தரமாவது நீரு, தந்திரமாவது நீரு, செந்துலர் வாய் மொய்வங்கள் தலைக்கு வந்தது
வானவர் மேலது நீரு, துதிக்கப்படுவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, திரு ஆலவாயன் திருநீரே தலப்பாகை தட்டி சென்றது.
உண்மைதானே? மாற்று கருத்து இல்ல கோவில் இல்லாத ஊர்ல ஆலயம் தொழுவது நீங்க சொன்னீங்களே இப்ப தலைக்கு வந்தது.
ஆமா, மாற்று கருத்தே இல்ல. குடி இருக்காத சாலவம் நன்று. ஐயா, கோயில் இல்லாத ஊர்ல குடி இருக்காதுன்னு சொன்னீங்க.
ஆமா, சாலவும் நன்றுன்னு.
ஆலயம் தொழுவது. இப்ப எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னமா?
இந்த உள்ளமே பெருங்கோவில், ஊன் உடம்பே ஆலயம், தெல்ல தெளிந்தாருக்கு ஜீவன சிவலிங்கம், மல்லப்பிரானுக்கு வாய்க்கோபுர வாசல், கள்ளப்புலனேந்தும் காராமணி விளக்கேன்னு சொன்னாங்க. இந்த உள்ளம் தான் கோயிலா, உடம்பு தான் ஆலயமா?
ஓஹோ,
இதெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் அப்புறம் ஏன் கோயில் ஒண்ணு ஊர்ல கட்டணும், அதுக்கு கும்பாபிஷேகம் ஒண்ணு நடத்தணும், அதுவும் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மறுபடியும் கும்பாபிஷேகம் நடத்தணும்.
ம், உண்மைதான் வழிநாயகம்.
ஏன் அப்ப கோயில் இல்லாத ஊர்ல குடி இருக்காதுன்னு சொன்னாங்க? இந்த உள்ளம் கோயில்னு சொன்னதுக்கு அப்புறம் அப்புறம் ஏன் கோயில் ஒண்ணு நம்ம ஏற்படுத்தணும்?
உள்ளத்துல கோவில் இருக்கு. உள்ளத்துல கோவில் இருக்கும் பொழுது வெளியில எங்கேயுமே தேடக்கூடாதுன்னு சொல்லி பூசலார் சொல்லக்கூடிய நாயனார் கூட உள்ளத்தாலே கோவில் கட்டி இறைவனை துதித்தார்.
அதனால்தான் கும்பாபிஷேகத்துக்கு இறைவனே வந்தார். மன்னன் கட்டி ஆலயத்திற்கு வராமல் மனதிற்குள் கட்டி ஆலயத்திற்கு வந்து சேர்ந்தாராம்.
இப்ப என்ன பாக்குறான், கடவுள்ன்றவர் எல்லா இடத்துலயும் பறந்து தெரிகிறார். ஆனா ஆலயம்னு ஒண்ணு எதுக்கு எழுப்புறோம்?
இப்ப எனக்கு என்ன கேள்வினா, ஊருக்குள்ள நடுவுல கோயில் ஒண்ணு கட்டுறோமே, கும்பாபிஷேகம் ஒண்ணு நடத்துறோமே, எதுக்காக நடத்துறோம், ஏன் கோயில் கட்டுறோம்?
வித்தியாசம் பலருக்கு வடிநாயகம். எவ்வளவு பெரிய ஆட்களாக இருந்தாலும் எவ்வளவு பெரிய மனிதனாக இருந்தாலும் எந்த செய்தியும் பல இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனா அது கற்கக்கூடிய இடை பாடசாலைன்னு அதுக்கு பேரு. இப்ப நீங்க பாருங்க, ஒரு புராணத்தை நீங்க சாதாரண முறையில எல்லாத்திலிருந்து தெரிஞ்சுக்கிறத காட்டிலும் ஒரு குருநாதர் மூலமா தெரிஞ்சுக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்கு.
குரு இல்லாத வித்தையே கண்ணு தெரியும், அதுக்கு சமமா.
குருட்டு வித்தை என்பார்கள். அப்படிப்பட்ட காலகட்டம் உண்மானே. அப்ப எந்த ஒரு பொருளா இருந்தாலும் நாடகம்ன்றது தெருவுல எங்கன்னா போற போக்குல பார்த்துட்டு போற நாடகம் இல்ல. நாடகத்தை அமர்ந்து பார்த்தால் அதுக்கு மரியாதை உண்டு, பார்க்கக்கூடிய சிறப்பு இருக்கும். அப்ப பகவானை என்று சொல்லக்கூடிய கோவில்ல போற போக்குல கும்பிட்டு போறது மரியாதை அல்ல, அது நின்று வழிபாடு செய்யக்கூடிய பெருமை இருக்கு. அப்ப இத்தனை இடத்துலயுமே எங்க போகணும், எந்த இடத்துல எதை பண்ணணும் ஒரு கணக்கு இருக்கு. உள்ள போனா ஒண்ணு, வெளியில போனா ஒண்ணு, வித்தியாசங்கள் பல கோணத்துல இருக்கு. இப்ப நீங்க இருக்கீங்க சாதாரண ஒரு மனுஷன் வெளியில இடக்கூடிய சாம்பல் தான், அந்த ஒத்த சாம்பல் வெளியில இருக்கும்போது சாம்பலா இருக்கு. அதே சாம்பலை நீங்க உள்ள கொண்டு போயிட்டீங்கன்னா அதுக்கு பேர் என்ன மாறுது?
திருநீரு,
திருநீரா மாறி போயிருது. சாதாரண தண்ணீரா தான் இருக்கு, அந்த தண்ணீர் வெளியில எங்க குடிச்சாலும் தண்ணீர் தான். ஆனா அந்த கோவில இருந்து கொடுக்கும் பொழுது தீர்த்தமா அதுக்கு மாறிடுது.
தீர்த்தம்,
ஆக இவ்வளவு பெரிய இடத்துல சாப்பாட்டை எங்க வேணாலும் வச்சு சாப்பிடலாம். ஆனா அந்த கோவிலுக்கு வச்சு சாப்பிடும் பொழுது பாருங்க, ஒரு சாப்பாடு வெளியில இருக்கும் போது உள்ள இருக்கும் போது எத்தனை முரண்பாடு வித்தியாசம் இருக்கு.
பிரசாதம். எங்க என்னதான் இருந்தாலும் வீட்டுல இருந்தா அதுக்கு பேர் வந்து அடுப்பாங்கிறன்னு சொல்லுவாங்க.
ஆமா,
ஆனா அது கோயிலுக்குள்ள இருந்தா மடப்பள்ளின்னு பேரு, வீட்டுல இருந்தா விளக்கமாறுன்னு பேரு, அத திரு அழகுன்னு பேரு அதுக்கு.
மடப்பள்ளின்னு அதுக்கு பேரு. அதுக்கு அங்க போனா திரு அழகுன்னு பேரு. உண்மைதான்.
ஏன்னா கோயிலுக்குள்ள சென்றாலே அதுக்கு பெயர் மாற்றப்படுகிறது.
ஆக இவ்வளவு பெருமை இருக்குல்ல. சாதாரண சாம்பல் வந்து வெளியில போயிட்டு உள்ள போயிட்டு வரும்போது எப்படி மாறுது?
திருநீராக
திருநீரா மாறுது. உள்ள வரக்கூடிய ஒரு பக்தனாப்பட்டவனுக்கு போறதுக்கு முன்னால ஒரு சாதமாகப்பட்டது உள்ள போய் வெளியே வந்தா பிரசாதமா மாறுது.
பிரசாதம்,
சாதாரண ஒரு தண்ணீர் உள்ள போயிட்டு வெளியே வந்தா தீர்த்தம் மாறுது.
தீர்த்தம்.
இதெல்லாம் உள்ள போயிட்டு வரும்போது மாற்று கருத்தாருது. ஆனா மனுஷன் மட்டும் மனுஷன் மாதிரியே போயிட்டு மனுஷன் மாதிரியே வந்தா எப்படி இருக்கும்?
எப்படிங்க வர முடியும்?
நல்லா இருக்க முடியுமா?
வர முடியாது.
அப்ப நான் என்ன சொல்றேன், அங்கதான் விஷயம் அடங்கி இருக்கு.
அதனாலதான் ஆலயத்தை ஏற்படுத்தினார்கள்.
அப்ப உள்ள வர மனுஷன் உள்ள மாதிரியே வரக்கூடாது. மனிதன் மனித தன்மையோடு இருந்தால் மட்டுமே மனிதனாக மாற முடியும். அதென்ன மனித தன்மை? நாலு பேர் விழுந்து கிடக்கிற இடத்துல ஒருத்தர் கையை கொடுத்து தூக்குறேன் பாத்தீங்களா, அது மனித தன்மை. நாலு பேர் நின்றும் கூட அடுத்த ஆள் வருவாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கான் பாத்தீங்களா, அது மனித தன்மை அல்ல. ஆக இவ்வளவு பெரிய காலகட்டத்துல ரோட்ல ஒரு குப்பை கிடக்குன்னா யாரோ ஒருத்தர் எடுப்பான்னு நினைச்சு பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல, அது மனித தன்மை இல்ல. அதை நம்ம முன்னால இருந்து எடுத்து போடுறோம் பாத்தீங்களா, அது மனித தன்மை. ஆக எவ்வளவு பெரிய காலகட்டத்திலையும் எந்த ஒரு பொருளையும் எந்த ஒரு இடத்தையும் பொது நலத்திற்காக முதல் நம்ம செய்யணும். நாலு பேர் செய்வேன் செய்வான்னு எதிர்பார்த்த காட்ட அது நம்மள இருந்து தொடங்குறது நல்லது. அப்படிப்பட்ட காலகட்டத்துல ஆலயத்தின் கோவிலின் வரைக்கும் கட்டி வைக்கிறோம். கட்டி வச்சது எதுக்காக? அவ்வளவு பெருமை எதுக்கு? கோபுர தரிசன கோடி புண்ணியம். இன்ன வரைக்கும் ஆலயம் என்று சொல்லக்கூடிய பெரிய பரப்பளவுல இருக்குன்னா ஒரு காரணங்கள் உண்டு. ஆலயத்தை சுத்த சுத்த இறைவனாப்பட்ட நம்முடைய நன்மை செய்வார், தீமை அகற்றுவார்னு வரலாறு இருக்கு. ஆனா உண்மை சம்பவம் நடந்து தூய்மையாக இறைவனுடைய செல்லும் பொழுது மனது ஒருநிலைப்படுகிறது. ஒருநிலைப்படக்கூடிய இடத்துல சுத்தி வரும் பொழுது கால்களுக்கும் ஆரோக்கியம். அப்ப நீண்ட தூரம் பயணம் செய்யும் பொழுது மனிதனாகப்பட்டவன் உள்ளத்திற்கு மட்டுமல்ல உடலுக்கும் ஆரோக்கியம். அப்ப சுத்தி பிரார்த்த சுத்துறது. அப்ப இவ்வளவு பெரிய வழிபாட்டு மத்தியில உள்ள போறோம், கோவிலுக்கு போறோம், சாமியை கையெடுத்து கும்பிடுறோம். ஐம்புலனும் ஒன்றிணைது, மெய் வாய் கண் மூக்கு செவி, இந்த ஐந்து புலனும் இறைவனுடைய திருநாமத்தை உச்சரித்தபடி வாய் இறைவனுடைய திருநாமத்தை சொல்லுது, கண்கள் இறைவனை பார்த்து கொண்டிருக்கிறது, காதுகள் இறை நாமத்தை கேட்டுக்கிட்டு இருக்கு, கைகள் கூப்பிய வண்ணம் இருக்கிறது, மனது இறைவன் சிந்தனையோடு இருக்கு. அப்ப ஐம்புலனும் ஒருநிலைப்படுக்கும் பொழுது அங்க அடக்கக்கூடிய சக்தி பிறக்கிறது. அதனாலதான் அங்காரம் உள்ளடக்கி தூங்காமல் தூங்கி அப்ப இத்தனையும் ஒன்றிணைந்து இறைவனை வணங்கும் பொழுது மனதுக்கு தூய்மை, வெளியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தூய்மை.
ஐம்புலனை சுட்டெடுத்து சுகம் பெறுவதை காலம்.
இது ஒன்று. அடுத்து நீங்க பாருங்க, கோவிலுக்கு போறோம். இன்ன வரைக்கும் நேர்மறை எண்ணங்கள், அதிகப்படியான நேர்மறை சக்தி என்பது கருவறையிலிருந்து வெளிப்பட்டுக்கிட்டே இருக்குமா. அந்த சக்தியாகப்பட்டது மனிதனுக்கு வந்து சேர வேண்டும். அந்த ஆலயத்துக்குள்ள சுற்றி வரக்கூடிய தன்மை அங்க அதிகப்படியான நேர்மறை சிந்தனைகள் இருக்கிறது. அதனால அங்க ஒன்று. கோபுரத்துக்கு மேல இன்னைக்கு பாத்தீங்கன்னா எத்தனையோ சிறப்பு பூமியில இருக்கு. கோபுரத்துக்குள்ள இன்னைக்கு பாத்தீங்கன்னா நவதானியங்களை உள்ள வச்சிருப்போம். இந்த நவதானியங்களை எதுக்கு வைக்கிறோம் பாத்தீங்கன்னா, ஆரம்பத்துல இடிதாங்கின்னு ஒண்ணு கிடையாது. அப்ப இடிதாங்கியெல்லாம் கண்டுபிடிக்க முடிய காலத்துக்கு முன்னால கோபுரத்துக்குள்ள இந்த வரகு முக்கியமான பொருட்களை வச்சிருப்பாளாம். அது இடி இடிக்கும் பொழுது என்ன பண்ணுமா, அந்த வரகு அந்த தன்மை இடியை தாக்கு பிடிக்கக்கூடிய சக்தி அதுக்கு உண்டா. அதனாலதான் இன்ன வரைக்கும் பாருங்களே, மேல் நோக்கி கோபுரத்துக்குள்ள கலசத்துக்குள்ள அந்த வரகை வைத்திருக்கக்கூடிய வழிபாடு இருந்துச்சு. அதனாலதான் பல பேர் இன்னைக்கு சொல்லுவா, தம்பி கோபுரத்துக்கு மேல வீட்டை கட்டக்கூடாதா, ஆபத்துரா, சாமி குத்தமாய் பேருன்னு சொல்ற வழக்கமெல்லாம் இருக்கும். அப்ப எதுக்குன்னா, ஒரு கோபுரத்தின் மீதாக இடி விழும் பொழுது தாக்கு பிடிக்கிற சக்தி அங்க இருக்கு. ஒரு வீட்டுல விழுந்தா தாங்குமா குடும்பம்? அதனால அப்படிப்பட்ட தன்மை இருந்தார்கள். அது மட்டுமல்ல, விவசாய காலத்துல ஒட்டுமொத்த பொருட்கள் அழிந்து போனாலும் கூட தான் இருக்கக்கூடிய காலகட்டத்துல அங்கே மேல உள்ள அந்த தானியங்களை எடுத்து மறுபடியும் விவசாயத்துக்கு பயன்படுத்த வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலையும் கோவில்களை உருவாக்கி பெருமை சேர்த்து வைத்தார்கள் நமது முன்னோர்கள். ஆக கோவில் என்று சொல்லக்கூடிய மனிதனோட ஒன்று.